இனிதான் இருக்கு கச்சேரி. vijay நடிப்பில் வெளியாக இருக்கும் கோட் திரைப்படத்தின் டிக்கெட் விலை உச்சத்தில் இருப்பது ரசிகர்களை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. நடிகர் vijay இப்படி செய்யலாமா என அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களும் திமுகவை சேர்ந்த அமைச்சர் அன்பரசனும் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் நடிகர் vijay பல வருடங்களுக்கு பிறகு அவர் நடிப்பில் வெளியாகும் ஒரு படத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருப்பது என்னவோ the greatest of all time படத்திற்கு மட்டும்தான். இந்த படம் நாளை உலகெங்கும் வெளியாக உள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வெளியாகும் இந்த படத்திற்கு அரசியல் ரீதியாக எதிர்ப்பு எழும்பியுள்ளது. அதாவது தியேட்டர் கவுண்டரிலேயே படத்தின் டிக்கெட்டை 2000 ரூபாய் வரை ஏற்றி விற்க சொல்லி கட்டாயப்படுத்துவதாக சில தியேட்டர்கள் புகார் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் 250 கோடி வாங்குறாங்க, உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் உங்கள் மீது பிரியமாக தானே இருக்கிறார்கள், படம் ரிலீஸ் ஆகும் பொழுது ஃப்ரீயா டிக்கெட்டை கொடுக்கலாம் அல்லவா, ஒரு டிக்கெட் 2000 ரூபாய்க்கு கொடுக்கிறார்கள், உண்டா இல்லையா, அவருடைய ரசிகர்களுக்கே 2000 ரூபாய்க்கு விற்கிறார்கள், இவர்களால் எப்படி நாட்டை காப்பாற்ற முடியும் என கடுமையாக தாக்கி பேசியுள்ளார் அமைச்சர் தாமோ அன்பரசன். ஏற்கனவே இவர் vijay குறித்து பேசுவதாக பேசி அமைச்சர் உதயநிதியை தான் பேசுகிறார் என பேச்சுக்கள் எழுந்தது. நடிகர்கள் எல்லாம் அரசியலுக்கு வருவாங்க, ஆனால் அவர்களுக்கு அறிவு இருக்காது, கட்சி நடத்துவது சாதாரணமா என தாக்கி பேசியது அமைச்சர் உதயநிதியை தான் மறைமுகமாக பேசினார் என்று திமுக தரப்பில் கூறப்பட்டது. ஒரு பக்கம் திமுக என்றால் மற்றொரு பக்கம் அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் விமர்சனத்தை முன்வைக்கின்றனர். ஒரு தலைவரை ரசிகர்கள் விரும்புவது ஒரு விஷயம், ஆனால் ஆட்சி என்பது வெறும் ரசிகர் பட்டாளத்தை வைத்து நடத்த முடியாது. ஒரு தலைவர் தனது திறமை, அனுபவம் மற்றும் மக்கள் பணிகளின் மூலம் மட்டுமே மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிக்க முடியும். மேலும் மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் கொண்ட தலைவர்கள்தான் ஆட்சிக்கு வர வேண்டும். வெறும் பிரபலத்திற்காக அரசியலில் வருபவர்கள் மக்களை ஏமாற்றிவிட்டு செல்வார்கள் எனவும் தெரிவித்துள்ளது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இரண்டு திராவிட கட்சிகளும் விமர்சனத்தை வைத்து வரும் நிலையில் பயத்தால் பேசுகிறார்கள் என்று ரசிகர்களும், இரண்டு கட்சிகளை தாண்டி தமிழகத்தில் வேறு கட்சிக்கு இடமில்லை என நிர்வாகிகளும் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். திமுகவை சேர்ந்த அமைச்சர் நேரு நாடாளுமன்ற தேர்தல் போல 2026 சட்டமன்ற தேர்தல் சுலபமாக அமையாது. vijay அரசியலுக்கு வருவதால் ஓட்டுகள் சிதறக்கூடும் என்பதும் கவனத்தை பெற்று வருகிறது. vijay அரசியலில் ஜெயிக்க மாட்டார், அவரை எதிர்த்துதான் அரசியல் செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலையில் இரண்டு திராவிட கட்சிகளும் பேசி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். விஜயின் மாநாடு நெருங்குவதால் பயத்திலும் அதிமுக திமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சிலர் விஜயின் மாநாடு நெருங்குவதால் பயத்திலும் அதிமுக திமுக கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சிலர் மாநாட்டில் vijay கட்சியில் இணைவதாகவும் பேசப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.